Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் கிட்டே இருந்து உடனே கால் வர வைக்கக்கூடிய instant call manifestation technique பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நல்லா பேசின ஒரு நபர் வந்து இப்போ சடனாக பேசாமல் இருக்காங்க. பேசி வந்து நிறைய நாட்கள் ஆயிடுச்சு. அவங்களுடைய காலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மெசேஜுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நபருக்குள்ளாடி உங்களுடைய எண்ணங்களை தூண்டி உங்களுக்கு அவங்களே கால் செய்ய வைக்கக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த நபர் இப்போ பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த நபர் கால் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரியும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது, ஃபோனில் கூட பேசியிருக்க மாட்டீங்க. அந்த ஒரு நபருக்கு நான் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் உங்களுக்கு வேலை செய்யாது. ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இது உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்ய போகிறீங்க அப்படின்னா யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ அந்த நபரை குறித்து கோபமோ வெறுப்போ கவலையோ இது எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த நபர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அதே மாதிரி அதே உணர்வு நிலை, சந்தோஷமான உணர்வு நிலையோடு தான் நீங்கள் இருக்கணும். இப்போ நீங்கள் மெத்தடு செஞ்சுட்டு அதை அப்படியே மறந்துடணும். திருப்பி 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 இந்த மெத்தடை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதாவது இது எனக்கு எப்போ வேலை செய்யும், என்றைக்கு இவங்க கால் பண்ணுவாங்க, உடனே கால் பண்ணுவாங்களா, ஆன்லைனில் போயிட்டு செக் பண்ணுறது, அந்த நபர் ஆன்லைனில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கால் பண்ணுவாங்களா, மெசேஜ் பண்ணுவாங்களா, இல்லை நம்ம மெசேஜ் பண்ணி பார்ப்போமா, இல்லை நம்ம கால் பண்ணி பார்ப்போமா, இல்லை வேறு யார்கிட்டையாவது பேசுகிறாங்களா, இந்த மாதிரி தாட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் செஞ்சிருக்க manifestation உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு எனர்ஜியை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதாவது அந்த நபரை நினைக்கிறப்ப வந்து சில கவலைகள் உங்களுக்கு வருது, சில சந்தேகங்கள் உங்களுக்கு வருது, அந்த இடத்துல வந்து உங்கள் மனம் வந்து ரொம்ப உடஞ்சி போகுது, ரொம்ப ஒரு வலியை ஏற்படுத்துது பார்த்தீங்களா. இந்த எனர்ஜி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்து யூஸ் இல்லாமல் போயிடும். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து இதுதான். ஏன் உங்களுக்கு manifestation ஃபெயில் ஆகுது அப்படின்னா முதல்ல உங்களை சரி பண்ணிக்கோங்க. உங்களை சரி பண்ணால் மட்டும்தான் உங்களால் மேனிஃபெஸ்டேஷனில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களை சரி பண்ணாமல் நீங்கள் manifestation மெத்தட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டை கொடுக்காது, டிலே பண்ணும். இன்னும் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, மெத்தட்ஸை பண்ணியிருப்பாங்க. மெத்தட்ஸ் பண்ணுறப்ப மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் கிட்ட போயிட்டு கோவமாக பேசுகிறது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுகிறது, அதாவது எல்லாமே நெகட்டிவாக பேசுகிறது. எப்படி இருந்தாலும் இவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க, ஏன்னா நான் மெத்தடை செஞ்சுருக்கேன், இனி எப்படி இருந்தாலும் என் பின்னாடி தான் சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பர்சன் கிட்ட வந்து ஓவராக பேசுகிறது. அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கோவப்படுத்துகிற மாதிரியோ இல்லை வெறுப்பேற்றுற மாதிரியோ இல்லை வேறு மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய வைப்ரேஷன் வந்து சேஞ்சஸ் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு கொடுத்த எனர்ஜியை விடையுமே இந்த எனர்ஜி வந்து வேறு மாதிரி பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போ அதனாலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. திருப்பி அந்த நபர் வந்து உங்கள் மேலே கோவப்படுவாங்க, வெறுப்போட தான் பேசுவாங்க. இதையும் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை சார்ந்து தான் வேலை செய்து உங்களுடைய வைப்ரேஷன், உங்களுடைய ஃப்ரீக்வன்சி. இப்போ ஒரு பர்சனை உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி அவங்கக்கிட்ட போகணும். அப்படி இருக்கிறப்போ அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க. அப்போ நீங்கள் எந்த எனர்ஜியை வந்து கொடுக்குறீங்களோ அந்த எனர்ஜி தான் அப்படியே உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் நல்லது நினைக்கணுமா இல்லை நம்ம வேறு மாதிரி நினைக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எண்ணங்களை சார்ந்து தான் அனைத்துமே நடக்குது. ஒரு பந்தை நீங்கள் தூக்கி எறிகிறீங்க அப்படின்னா செவரில் அடித்து அதே வேகத்தில் திருப்பி தான் உங்ககிட்ட வரும். அதாவது நீங்கள் எந்த திசையை நோக்கி அடிக்கிறீங்களோ அதே திசையில் தான் அது வந்து திருப்பி வருது. அதே மாதிரி தான் நீங்கள் நல்லது நினச்சா அப்படியே உங்களுக்கு நல்லதாக நடக்கும், கெட்டது நினச்சா அப்படியே அது நெகட்டிவாக தான் நடக்கும். உங்களுடைய எண்ணங்களை முதல்ல சரி செஞ்சுக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்ப அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ எந்த இடத்துல வேணாலும் அமர்ந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஸ்விட்ச் வேர்டு தான் பார்க்க போகிறோம். ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் வார்த்தையில் தான் வரும். ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பவர் எனர்ஜி இருக்குது. அப்போது அதை நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக நீங்கள் உச்சரிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து எளிமையாக உங்களுக்கு manifestation ஆகும். இந்த மெத்தட் செய்கிறப்போ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். அவங்களுடைய ஃபோட்டோ மொபைலில் இருந்தால் கூட ஓகே தான். நீங்கள் ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணுறப்ப வந்து சில ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். உங்கள் பர்சனுடைய ஃபோட்டோவில் சிலது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்கும். சில ஃபோட்டோஸை பார்க்குறப்பவே வந்து ரொம்ப சந்தோஷமாவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? சில ஃபோட்டோஸில் வந்து உங்களுக்கு மெமரிஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்க்குறப்பவே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா உங்கள் பர்சனுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் அவங்களுடைய புருவ மத்தியை உத்து நோக்குங்க. புருவ மத்தியை பார்க்குறப்போ கொஞ்ச நேரத்துலேயே உங்கள் கண் வந்து பார்த்திங்கன்னா பிளர் ஆகிற மாதிரியே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியில் உங்கள் பர்சனுடைய உருவத்தை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்திட்டு அடுத்து இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். இப்போ ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. Unicorn deep connect right now, unicorn deep connect right now. இந்த ஸ்விட்ச் வேர்டு தான் நீங்கள் சொல்லணும். ஸ்விட்ச் வேர்டு வந்து ஆங்கில வார்த்தையில் தான் இருக்கும். ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறப்ப கவுண்டிங் வந்து இங்கே முக்கியமே கிடையாது. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாச்சும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும், அல்லது அஞ்சு நிமிஷமாச்சும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். நீங்கள் உங்களுடைய கண்களை மூடிட்டு உங்கள் புருவ மத்தியில் அந்த பர்சனுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே நீங்கள் இந்த ஸ்விட்ச் வேர்டை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரிப்பீட்டடாக சொல்லி முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசார நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றியை தெரிவிக்கணும். எந்த ஒரு manifestation டெக்னிக் நீங்கள் செஞ்சாலும் சரி, செஞ்சு முடிக்கிறப்போ அதுக்கான நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்யும். சரியா? எப்போவுமே நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த நன்றி உணர்வு உணர்வு பூர்வமாக இருக்கணும். உங்களுடைய ஆழ் மனசில் இருந்து அது வெளிப்படணும். சும்மா வாய் வார்த்தையாக நீங்கள் நன்றி சொல்லக்கூடாது. உணர்வுகளோடு கலந்த அந்த நன்றியை நீங்கள் தெரிவிக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஒவ்வொரு நேரமும் வந்து நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியிலே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியதே கிராட்டிடியூடு தான், நன்றி உணர்வு. அதனால் எப்போவுமே உங்கள் லைஃப்பில் கிடைச்ச விஷயங்களுக்கு எல்லாமே நீங்கள் நன்றியை செலுத்திக்கிட்டே இருங்க. இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்கள் நபரை பற்றியே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதுக்காக இந்த மெத்தடை இருபத்தி ஒரு நாட்கள் ஃபாலோ பண்ண சொல்கிறதுன்னா, இப்போது நீங்கள் அந்த பர்சனுக்காக இந்த மெத்தடை செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்போ நீங்கள் இந்த மெத்தடை செய்ய செய்ய அந்த பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாகி அவங்க ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத வெறுப்பு எல்லாமே மாறும். அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும், ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. எப்போவுமே உங்களுடைய தாட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்ககிட்டயே தான் பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். உங்களுக்கு ரொம்ப ட்ரூவாக இருக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் வந்து ஏற்படும். அதனால தான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்கிறது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.